அப்போ அதே அந்த மீனிங் வந்து நீங்கள் அப்படி ஃபிட் பண்ணுங்க. அதாவது தஜ்ஜால் வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் இவர்களை ஏமாத்திட்டே இருக்கிறான், புரியுதுங்களா? சுலைமான் நபின்னு ஏமாத்திட்டே இருக்கிறான். ஒரு காலம் வரும், ஷை இந்த ஜின்கள் உணர்வார்கள், இவன் உக்காந்துட்டு இருக்கிறவன் த சுலைமான் நபி கிடையாது, தஜ்ஜாலு, நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறவன் இவன் அப்படின்ட்டு. அது அவன் எப்படி ஏமாத்துறான்? ஒரு ப்ரொஜெக்டரை வச்சு அவன் அவன் காட்டுறானா, அவன் என்னத்தை வச்சு காட்டுறான், என்னவா அவங்கக்கிட்ட பேசுகிறான், அவன் கம்யூனிகேட் பண்ணக்கூடிய இது என்ன அது தெரியாது. ஏன்னா இந்த உலகத்திலேயே நிறைய மர்மங்கள் நமக்கு இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, குரான்லேயே அந்த இது கேட்டோம், அந்த சேர் வந்து ஒரு செகண்டில் எப்படி இங்கேருந்து மூவ் ஆகும், புரியுதுங்களா? இது எப்படி பாசிபிளான குரான் பேசுது. இதே ஹதீஸாக இருந்தால் நிராகரிச்சிருப்பாங்க நம்மளுங்க. போ ஒரு சேர் வந்து அது அதுக்கு நிறைய இருக்குது. ஏன்னா ஒரு கப் குச்சின்னு வச்சுங்க, பலகை வந்து இவ்வளோ ஸ்பீடில் போச்சுன்னு வைங்க, காற்றுடைய அந்த தேய்மானத்திலே அது வந்து உடஞ்சிரும்.